இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
அவரு உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது என்னென்னலாம் திட்டுவாரு? இல்ல ஏதாவது திட்டுவாரா?
நிறைய திட்டுவார்.
திட்டுவாரான்னு வேற கேக்குறியப்பா. ஓ என்ன ஆமாவா வரவே மாட்டேங்குது ஸ்டைலான்னுவான். இல்லடா தொண்டை சரியில்லை, பல்லு புடிங்கின்னு வந்து கூட அந்த ஆமாவா சொல்ல வச்சான். ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு குளுக்கோஸ் போட்டுன்னு அந்த இடத்துல வந்து வீடியோ ஆயிட்டு.
ஆமாவா பூ வைக்குவாங்க கொண்டில வந்துட்டாங்க இவளுங்க அத்துங்க சண்டில பாங்கட இங்க இருந்து.
அதெல்லாம் விடுங்க, எங்க அம்மா செத்துட்டுக்கிறாங்க, நாங்க போயின்னுக்குறோம். அந்த இடத்துல வீடியோ பண்ணாங்க. கரெக்டா பண்ணு,
சரியா பண்ண சொல்லுமா என்னமா?
இதால்வே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடும். இவர் சொல்லுவார் நான் நடிக்கலாம் வரவே மாட்டேன்னு. எங்க சொந்த தம்பி பொண்டாட்டி அவ அவ வரலன்னா திட்டிடுவான். என்ன மாமி வரவே மாட்டேன்ற நீ கிரேட் ஆயிடுச்சா ஜாஸ்தின்னு. அதுவும் நான் யோசிக்கிறேன்ப்பா, ஏன் அவன் திட்டுறான்னா இன்னைக்கு இங்க வந்து திட்டி தான் இன்னைக்கு இங்க உக்காந்துக்கிறோம் நம்ம.
நம்ம எல்ஸ்பத் ராணி உட்கார் போட்டு கீழே குஞ்சின் பையன்.
இப்போ அம்மாலாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஒரு ரக்கடா அவங்க பேசும்போதே வந்துட்டு என்ன இவ்வளோ ரக்கடா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ரியல் லைஃப்ல அவங்க எப்படி?
அவங்க அப்படிதான் ப்ரோ. ரியல் அப்படிதான்.
ரியல் லைஃப்ல அப்படிதான்
லைன்ல கூட அப்படிதான் பேசுவாங்க. யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாங்க. ஐயோ இவங்கள்ட்ட பேச முடியாதுடா. ஆனால் அவங்க சாஃப்ட் கேரக்டர் எங்களுக்கு கொண்டு தெரியும்.
அங்கே பண்ணில்றா ரொம்ப எல்லாத்தையும் பிடிக்கிறா இருக்கா. இன்னைக்கு யாருக்கா தண்ணி விடுறதுல என்ன லக் பாத்தீங்களா? நம்ம கூட லக் பத்தி தான்.
உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பாரு ஆமாவா ஆமாவான்னு கேட்டுன்னு வர்றீங்க.
அம்மா காலில் வந்து ஒரு ஒருத்தர் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. ஐயோ நீங்கள் எங்களை வந்து அந்த டே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பண்ண வச்சிட்டீங்க.
டிப்ரெஷனில் இருக்கும் மேலே நான் உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ வந்து என் பையன் பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணி விட்டான். அது ஒரு வீடியோ, நான் ஒரே ஒரு வீடியோ பார்த்து அப்புறம் எல்லா வீடியோ பார்க்கும் மேலே எனக்கு டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறந்து உங்கள் வீடியோவை நான் பார்த்து கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் கொஞ்சம்
போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு.
இங்கே போய் ஆமா கவர்மெண்ட்ல இங்கேயும் நல்லா தான் பார்க்குவாங்க.
உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், வா கிளிப்ஸ் போட்டலாம் வா. ஓ கிளிப்ஸ் போடுமா, ஒரு ஆள் கம்மியாகிறாங்க.
எனக்கு நெஞ்சு நோவுடா எனக்கு.
பரவாயில்ல போடுமா, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஆமாவா, என் தங்கச்சி பொண்ணு பேரு கிருபா. உன் பாக்கெட்ல இருக்குதாடா ஒரு ரூபா.
இப்போ இந்த ஆமாவா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது என்ன ஃபர்ஸ்ட்? இது நீங்க தான் யூஸ் பண்றீங்களா இல்ல அந்த ஏரியாலே யூஸ் பண்ணுவாங்களா?
இல்ல இல்ல இல்ல, நாங்க தான் யூஸ் பண்றது, எங்களுக்கு தான்.
நீங்க அதை இது பண்ணீங்க.
ஆமாவா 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 ஆமாவா
ஆமாவா
ஆமாவா.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எல்லாரும் நல்லா.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட எல்லா வீடியோஸ்க்கும் நான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப புதுசாக, அதாவது வந்து நம்ம தமிழே வந்துட்டு வெவ்வேறு விதமான தமிழ் பார்த்துருக்கேன். பட் bangalore tamil அப்படிங்கிறது வந்துட்டு நான் வந்துட்டு அதிகமாக பார்த்தது உங்கள் வீடியோஸில் தான். இப்போ அவர் ஏதாவது ஒரு மீடியா ஃபேமிலியோ இல்லை வந்து சினிமாவில் ரிலேட்டடாக இருக்கவங்களா இருந்தால் ஓகே. இப்போ எங்கேருந்து இந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துச்சு? அதை எப்படி வந்துட்டு எல்லாத்துட்டையும் அதை கொண்டு போய் சேர்த்தீங்க? அவங்களும் அதை கரெக்டாக பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு அவங்களும் அதை வந்து பாடி லாங்குவேஜ் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இன்வால்வ் ஆகிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க இன்வால்வ்மெண்ட்டும் சொல்கிறாங்களே. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் இவங்க எல்லாத்துக்குள்ளயும் எப்படி போக வச்சிங்க? உங்களுக்கு முதல்ல எப்படி வந்துச்சு?
எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு ரீல்ஸுங்க பண்ணியிருந்தேன் நான் டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணும்போது அப்போது ரீச் எல்லாம் இருக்கலாம்.
ம். டப் ஸ்மாஷ் அப்போ
டப் ஸ்மாஷு ஆ அப்போட்லேருந்து நம்ம பண்ணிங்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலலாம் வந்து ஆ
ஆ அப்போட்லேருந்து நம்ம பண்ணிங்கிறோங்க. எப்படின்னா நம்ம ரீல்ஸ் நார்மலாக அந்த பாட்டு போடுவாங்க, அது இப்படி இப்படின்னு ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணின்னு அது அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
ஓன் வாய்ஸ் பண்ணல அப்போது.
ம்
அது மாதிரி நான் ஒரே ஒரு ஸ்டெப் தான் எடுத்தேன். நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம்.
ம் ஆ
அந்த ஷார்ட் ஃபிலிமில் தான் நான் வந்து ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கிறேன் நான்.
ம்
ஆனால் அதில் நிறைய கேரக்டருங்க போட்டுக்கிறேன், கேரக்டர்ஸ் போட்டுக்கிறேன்.
ம்
எப்படி நான் போட்டேன் எனக்கே தெரியல, நானே இது எடுத்தேன்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா வந்துச்சு எனக்கு.
ஓ
நான் என்னால் இது முடியும்டான்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டை பண்ணியிருந்தேன்.
ஆ
பண்ணி இதெல்லாம் நம்மளாலேயே இவ்வளோ முடியுது, நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம எதாவது ட்ரை பண்ணலாம், விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் பேசிக் கற்றுக்கினேன்.
ம் ம்
அப்புறமேட்டு எப்படின்னா எடிட்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து யூடியூப் பார்த்து கற்றுக்குவேன்.
ம்
ஃபஸ்ட்டு க கைன் மாஸ்டர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இருந்துச்சு, அதுலேருந்து அப்படியே விஎன்க்கு, விஎன்லேருந்து கேப் கட்டு, இப்போ வேறு வந்து ஃபைனல் கட் ப்ரோலேருந்து எடிட்டிங் பண்ணுறேன் நான் இப்போ.
ஆமா. ஓ
அது வரைக்கும் நான் எல்லாமே கற்றுக்கினேன், எல்லாமே யூடியூப் பார்த்தேன்.
கேமராமேனு கேமராமேன் நீங்க, டைரக்ஷன் நீங்க, ஸ்டோரி அந்த ஸ்கிரிப்ட் நீங்க, எடிட்டிங் நீங்க, எல்லாமே நீங்க.
அது நான் தான். ஆமாம் ஆமாம்,
இவர் வந்துட்டு அந்த பஞ்சு அந்த டைலாக் அந்த விஷயம் பா எல்லா விஷயமுமே நீங்க இப்ப ஃபேமிலியா பண்றீங்களே.
டைலாக்கு பஞ்ச் டைலாக். ஆமாம்.
இப்ப நீங்க அம்மா அப்பாவா நீங்க நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருப்பீங்க, இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. அவரு உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது என்னென்னலாம் திட்டுவாரு? இல்ல ஏதாவது திட்டுவாரா?
அது நிறைய திட்டுவாங்க, திட்டுவாரு,
ஆ
திட்டுவாரான்னு வேற கேக்குறியப்பா.
ஏன் என்ன பண்ணுவாரு?
அவன் பயங்கர திட்டம்,
கோவம் வரும், பயங்கரமா கோவம் வரும்.
ஆ
மௌ என்ன ஆமாவா வரவே மாட்டேங்குது ஸ்டைலான்னுவான்.
ஆ
இல்லடா தொண்டை சரியில்லை, பல்லு புடுங்கின்னு வந்து கூட அந்த ஆமாவா சொல்ல வச்சான்.
ஓ
ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு குளுக்கோஸ் போட்டுன்னு அந்த இடத்துல வந்து வீடியோ ஆயிட்டு இருக்கும்.
ஆ ஓ அங்க வந்து வீடியோ.
ஏன்னா கண்டிப்பா ஒரு நாள் ஒரு வீடியோ போட்டே ஆகணும். அதெல்லாம் விடுங்க, எங்க அம்மா செத்துட்டுக்கிறாங்க, நாங்க போயின்னுக்குறோம், அந்த இடத்துல வீடியோ பண்ணாங்க ரோட்ல.
ரோட்ல நடந்து போய்க்கின்னு அப்படியே அபி தோ கிலோமீட்டர், அபி தோ கிலோமீட்டர்.
ஏன்னா நம்ம வந்து இது வந்து ஒரு வேலைன்னு நம்ம ஆரம்பிச்சிட்டோம், அது கண்டிப்பா அது பண்ணித்தான் ஆகணும்.
ஆ
யாரையும் பெண்டிங் எல்லாம் நிக்க வைக்க கூடாது.
ஆ
அம்மா புள்ள நல்லா பாக்குறதுல வேலைன்னு வந்துட்டா யாரா இருந்தாலும் சரி திட்டித்தான் பாக்குறது. அவங்க அப்பாவை ரொம்ப அவங்க அப்பாவை தான், பா இப்படி பண்ணாது இப்படி பண்ணாது கரெக்டா பண்ணு.
ஓ சரியா பண்ண சொல்லுமா? என்னம்மா?
இதால்வே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துடும். இவர் சொல்லுவார், நான் நடிக்கலாம் வரவே மாட்டேன்னு. அப்புறம் கூப்பிட்டு இருந்தே போகணும். ஏன்னா புள்ள அப்போ வந்து புள்ளைக்கு புள்ள ஒரு என்ன சாரு அப்படி. இப்போ நம்மளுக்கு வேலை கொடுக்குறவங்க யாரு? நம்மளுக்கு முதலாளி. அந்த மாதிரி அவர் சொன்ன உடனே எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, ஆப்பா வரப்பா, எனக்கு அவ்வளோப்பா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் லீவ் கொடுப்பா. அண்ணா இல்லை இல்லை, நீ உக்காந்துனே வேணா கூட பண்ணு.
லீவே கிடையாது, ஏழு நாளுமே கண்டென்ட் ஒரு கண்டென்ட் பண்ணி
நாங்க தான் லீவ் கேட்டுனுக்கோம் அடிக்கடி.
ஓகே,
நாங்க தான் லீவ் கேட்கோம், எங்களுக்கு ஒரு லீவ் கொடு. எங்க தம்பி பொண்டாட்டி ஒருத்தி இருக்கிறா, ஏக்கா ஏக்கா அன்னைக்குன்னு, அவ கூட அவ்வளவுதான். அவ வரலன்னா திட்டு, எங்க சொந்த தம்பி பொண்டாட்டி அவ அவ வரலன்னா திட்டிடுவான். என்ன மாமி வரவே மாட்டேன்ற நீ, கிரேட் ஆயிடுச்சா ஜாஸ்தின்னு. அக்கா பக்கம்
கிரேட் ஆயிடுச்சா ஜாஸ்தின்னா என்னது கிரேடு? நான் இந்த மாதிரி தான் நிறைய வார்த்தை எனக்கு தௌலத்து நீ பெரிய ஆள் ஆயிட்டியா அப்படின்ற மாதிரி.
தௌலத் ஆயிடுச்சா,
பெரியவங்களா ஆயிட்டீங்களா? அக்கா பக்கம் சொந்தக்காரங்க எல்லாம் இருக்கிறாங்க, தெரிஞ்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இருக்கிறாங்க. எனக்கு ஃப்ரெண்டுன்னு shabana அவங்க அம்மா, அவங்க வந்து எனக்கு ஃப்ரெண்டு தான். அவங்களெல்லாம் கூட மூஞ்சி லட்சமா திட்டிடுவான், என்ன சரியா பண்ண மாட்டேன்றீங்கன்னு. இன்னும் ஒருத்தர் இருக்கிறாங்க மருமகன்ட்டு திருநங்கை, அவங்களையும் அப்படித்தான் திட்டிடுவான். எல்லாரும் திட்டுற வேலை தான், சரியா பண்ணல, வேலை ஏன் அவர் அதோ நான் யோசிக்கிறேன்ப்பா, ஏன் அவன் திட்டுறான்னா இன்னைக்கு இங்க வந்து திட்டி தான் இன்னைக்கு இங்க உக்காந்திக்கிறோம் நம்ம, புரிஞ்சுக்கணும் இல்லையா?
வேலை ஒழுங்கா நடக்கணும்.
அவன் திட்டாத இருந்தா நம்ம இங்க வந்து உக்கார மாட்டோம். அது திட்டுறதுக்கு ஒரு கதை இருக்குது. இப்போ வந்து இப்போ திடீர்னு ஒரு பெரிய பெரிய கேமரா முன்னால போய் நடிக்கணும்னா ஒரு மாதிரி பயம் வரும், இது வரும் இல்லையா? அது திட்டின வசத்தான் என்னன்னு அது முன்னால போய் நிக்கிறேன், இல்லைன்னா நான் போய் நின்னுந்துக்குவேன்னா.
கண்டிப்பா. அம்மா, இப்போ மற்ற வேலைகள் தாண்டி இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு யங்ஸ்டர் யாரோ போனாலே நம்ம நம்ம ஊர் மக்கள்லாம் வந்துட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஏன்ப்பா இந்த வேலையெல்லாம் போகிற, ஏதாவது நல்ல வேலைக்கெல்லாம் போக வேண்டியதானே, இது இது ஒரு வேலையா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் இதை பண்ண ஆரம்பிச்சப்போ சுற்றி இருக்கவங்களா இருக்கட்டும் ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை ஏதாவது சொல்லிட்டு இருந்தாங்க என்னம்மா வீடியோவாக பண்ணுறீங்க
சொல்லுவாங்களா? வா
இப்போ வரைக்கும் சொல்லி தாக்குறாங்க ஃபுல்லு எல்லாருக்கும் எல்லாருக்குமே பர்ன் ஆகிக்குது. ஆமாம்,
இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிக்கினே இது ஸ்டார்ட் பண்ணா, இது ஒர்க் பண்ணிக்கினே காத்தால மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு வந்துட்டு
five o'clock six o'clock ஃபோர் ஓ கிளாக் எல்லாம் எழுந்துச்சு போவாங்க. ஏன்னா மறுபடியும் வந்து வீடியோ பண்ணணும்.
இப்போ கூட அவன் அந்த வேலை தான் பண்றான்.
ஓ,
மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வெளிக்கு போவோம். போயிட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண மேலே சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்ட மேலே ஒரு செவன் ஓ கிளாக் ஒரு டீ டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லுவோம் சார்கிட்ட. சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு கேப்பில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் ஒரு வீடியோ பண்ணுவோம். வீடியோ பண்ணிட்டு இன்னொரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், one hour break. Half an ஹவரில் நான் வந்து எடிட்டிங் பண்ணிவிட்டு போஸ்ட் போட்டுருவேன். டக்குன்னு பன்னெண்டு மணிக்கு போஸ்ட் போட்டுருவேன் நான், டைமிங் ஷெடியூல் வச்சுட்டு. அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் காற்றுல இவங்க ஃபேமிலி கூட பண்ணமா ஆயிடுச்சு. ஃபேமிலி கூட பண்ண மேலே காற்றுல ஆறு சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு த்ரீ ஓ கிளாக் வருவோம் நம்ம. த்ரீ ஓ கிளாக் வந்தோடனே ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்குது, ரெஸ்ட் எடுக்குவோம். எடுத்து டக்குன்னு வீடியோ பண்ணுவோம். வீடியோ பண்ணி டைம் ஆகும்.
ஆ.
இவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்க எடுக்க டைம் ஆகும். ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஆகும். சிக்ஸ் ஆகி இருட்டாயிடும். அது ரொம்ப பிரச்சனை ஆகும். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பண்ணி எடிட்டிங் நான் வந்து எடிட்டிங் நான் சொல்லுனா நைட்டெல்லாம் உட்காந்து பண்ணியிருக்காங்க.
ஓ!
ம் லேப்டாப்பில் கை வச்சு தூங்கிட்டு
இப்படி இருக்கும் லேப்டாப்பில் கை இப்படி வச்சுக்கின்னு அப்படியே தூங்கிட்டு நான் எழுப்பி விடணும்.
இப்போ இப்போ வரைக்குமே நீங்கள் காலைல ஒர்க் போகிறீங்க, அந்த கேப்பில் ஒரு வீடியோ ஒன்று பண்ணுறீங்க, அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் நைட்டு எடிட்டிங்கு.
இப்போ வரைக்கும் அப்படி தான் நான் பண்ணிக்கிறேன்.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு பேஷன்? ஏன் இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா ஏதோ ஒன்று எனக்கு ஒன்று ரிட்டர்ன் கிடைக்கிது, இந்த ஒரு காரணத்துக்காக நான் திரும்ப திரும்ப பண்ணுறேன் அப்படின்னா என்ன காரணத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கீங்க? கண்டிப்பாக ஃபேம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கிடைக்கிது, தாண்டி வேற என்ன விஷயம் உங்களுக்கு
கிடைக்கும் இருண்ணா, கிடைக்கும், என்னால் முடியும், எதுனா நான் சாதிக்குவேன்னு சொல்லிட்டு நான் பண்ணின்னு போயினே இருக்கேன்.
ம்.
விடாத நான் பண்ணுவேன். நான்
ஓகே. இப்போ அந்த விஷயங்களுக்கு இப்போ சுற்றி இருக்கவங்க ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறாங்க, இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்களா சொல்கிறீங்க, அதை தாண்டி எந்த அளவுக்கு பெருமைப்படுறாங்க சுற்றி இருக்கவங்க, இப்போ சொந்தக்காரங்க அந்த அவங்களாம்?
இன்னும் வந்து இப்போ ஃபாலோவர்ஸ் எல்லாம் நம்மளை வந்து நம்ம வெளியே போகும்போது நம்மளை பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ பிடிக்கிறாங்க நம்மள. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா இன்னும் மோட்டிவேட் ஆகுது ஜாஸ்தி. இன்னும் நம்ம இன்னும் நல்ல கண்டென்ட் கொடுக்கலாம். ஒருத்தர் சொல்லுவாங்க எங்களுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இதெல்லாம் நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் வந்து அந்த அந்த டே வந்து என்ஜாய் பண்ணுறோம். இப்போ six o'clock seven o'clock அவர் போடுறாருன்னா அந்த வீடியோ காற்றுல ஏஞ்சி இந்த எங்கள் வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஹாப்பி மூடோட ஏஞ்சிக்கிறாங்க. அவங்க ஒரு அம்மா காலில் வந்து ஒரு ஒருத்தர் தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. ஐயோ நீங்கள் எங்களை வந்து அந்த டே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பண்ண வச்சிட்டீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிக்கிறாங்க.
எல்லாம் எங்கள் லைஃப்பில் சிங்க் ஆகிற மாதிரி பண்ணுறீங்க நீங்கள்
எவ்வளோ பேர் கமெண்ட் வச்சுக்கிறாங்க.
ஆ.
அப்படின்றாங்க. எங்கள் லைஃப்பில் நடக்கிறத நீங்கள் அப்படியே பண்ணுறீங்களே, எங்கள் வீட்டில் ஆகிறது பண்ணுறீங்களே, ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணுறாங்க.
ம்.
ஒரு ஒரு லேடி, ஒரு ஆன்ட்டி தான் என்ன சொன்னாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் செத்து டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நான் டிப்ரெஷனில் இருந்தேன். நான் டிப்ரெஷனில் இருக்க மேலே நான் உங்களது உங்களது வீடியோ வந்து என் பையன் பார்த்துட்டு எனக்கு ஷேர் பண்ணி விட்டான்.
ம்.
அது ஒரு வீடியோ நான் ஒரே ஒரு வீடியோ பார்த்து அப்புறம் எல்லா வீடியோ பார்க்கும் மேலே எனக்கு டிப்ரெஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறந்து உங்கள் வீடியோவை நான் பார்த்து கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் கொஞ்சம்
ஓ!
அந்த ஃபீல் எல்லாம் போயிடுச்சு.
போயிடுச்சு அப்படின்னு
அது ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படி யாராவது வந்து.
அப்போ நைட்டில் செக்யூரிட்டிங்க உக்காந்து இருக்கிறாங்களே,
செக்யூரிட்டிங்க,
ஆ.
அவங்க பார்க்குறாங்க,
போலீஸு,
ம்.
போலீஸ்காரங்க, அந்த அம்மாங்க பார்க்குறாங்க, எல்லாரும்
ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க
ஆ.
எல்லாம் நிறைய பேர்.
ஷேர் பண்ணுறாங்க. ஐடிஸில்
டாக்டரு முதலேருந்து, எனக்கு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஃபேமிலி டாக்டரு, அவர் முதலேருந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
ரொம்ப அவர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு தான் வந்தோம், இந்த மாதிரி நாங்கள் போயின்னுக்குறோம் சார்னா, ஓ போயிட்டு வாங்க கங்க்ராச்சுன்ட்டு சொன்னாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
ஏன்னா இது நம்ம வந்து அவ்வளோ ஒரு காமெடியாக ஒரு இதாக ரொம்ப இதிலே இறங்கிட்டுக்கிறது அவர், இதில் இறங்கி ஆயிடுச்சு, வேறெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
சொல்லப்போனால் எல்லாம்
ஆ.
அதுதான் ட்ரை பண்ணார் அவர், ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும்னு. அதுக்காக நாங்கள் அவர் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணின்னு இருக்கோம்.
கண்டிப்பா. அது ஃபேமிலியா சப்போர்ட் பண்றீங்க. இப்போ மத்த பொதுமக்கள்லாம் உங்களை பார்த்து ரசிக்கிறாங்க, அந்த விஷயங்கள் பண்றாங்க. யாராவது பார்த்துட்டு இப்போ மற்ற யூடியூபர்ஸ் அவங்கெல்லாம் இதை வந்து பேசியிருக்காங்களா உங்கள்கிட்ட, உங்களோட நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம்?
ஆ பேசுகிறாங்க.
சினிமா அந்த மாதிரி யாராவது வந்து?
ம் எப்படின்னா லாஸ்ட் டைம் ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்தாங்க. நம்ம வந்து தேடி வராங்க.
ஆ.
பட் நம்ம வந்து வீட்டை ஒரு ஒரு ஃபால்ட் ஆகுது.
ஆ.
எப்படின்னா நம்மளை தேடி வராங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம அட்ரஸ் கரெக்டாக சொல்கிறதுல அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய ஏரியாவில் இருக்கிறவங்க
ஏரியாவில் இருக்கிறவங்க அட்ரஸ் க்ளீனாக சொல்ல மாட்டாங்க. ஐ அவங்களா அப்படின்ற மாதிரி.
அவங்களா போங்க, இதோ அப்படி போய் அப்படி போங்க
ஓ அப்படியா அப்படின்றது.
உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்போ பாரு ஆமாவா ஆமாவான்னு கேட்டுன்னு வர்றீங்கோ
அப்படி கேட்டுருங்க.
ஆ
அப்படின்றாங்க.
அது வெறும் நம்ம சர்க்கிள் ஒன்று தான். நம்ம வீட்டை நம்ம ஏரியா விட்டு நம்ம ஏரியா விட்டு வேறு இடத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு கொடுக்குற மரியாதை வேறு
ஆ
வேற மெயின் ரோடு வந்துட்டா
எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
ஓ
நம்மளுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு, நம்மளை எல்லாம் கூப்பிட்டு மாலை மரியாதை பண்ணுவாங்க, இன்வைட் பண்ணுவாங்க நம்மளுக்கு.
இன் இன்வைட் பண்ணுவாங்க எல்லாருமே. இப்போ இந்த ஃபங்க்ஷன்ஸ் வராங்க, நெக்ஸ்ட் இந்த ஃபெஸ்டிவல் டைமில், நெக்ஸ்ட் வந்து இந்த கணேஷா பண்டி பண்டிகை வருதுங்களா அந்த டைமில், நெக்ஸ்ட் வந்து எதனா மெயின் அவங்க வீட்டு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த டைமில் இன்வைட் பண்ணுறாங்க. அப்போது நம்ம போகிறோம். ஆனால் நம்ம வீட்டுகிட்ட இருக்கிற சரௌண்டிங் எல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
ஓ
எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா, பக்கத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும்.
அது அது ஒரு பொறாமை அப்படின்ற அந்த ஒரு காரணம்.
ஆ கரெக்ட்.
ஒரு ஒரு வாசலில் நிற்க விட மாட்டாங்க, ஒரு ஒரு வீட்டுக்கிட்ட எடுக்க விட மாட்டாங்க.
ஆ
அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஆமாம் வெகில் வேணும்ன்ட்டு அங்கே போய் நின்னா ஏன் அங்கே நிற்கிறீங்க அண்ணாண்ட போங்கன்னுவாங்க.
நம்ம லைன்லயே
ஓ
அக்க பக்கம் லைட்டுங்க தேவைப்படும்.
ஆனா அதான் நம்மளை பக்கத்துல இருக்கவங்க நம்மளை மதிக்கிறது இல்லை. ஆனா அதை தாண்டி இது எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் இது பண்றாங்க. பெரிய விஷயம். ஆனா இப்ப இந்த ஆமாவா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது என்ன ஃபர்ஸ்ட்? இப்ப ஆமாவானா நம்ம எதுக்கு கேட்போம்னா ஆமாவா அப்படின்ட்டு ஏதோ ஒரு, ஆனா அதை கூட அதிகமா இங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. இது நீங்க தான் யூஸ் பண்றீங்களா இல்ல அந்த ஏரியாலே யூஸ் பண்ணுவாங்களா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் தான் யூஸ் பண்ணுறது, எங்களுக்கு தான்
நீங்க அதை இது பண்ணீங்க வைரல் பண்ணீங்க, அது யார் ஃபர்ஸ்ட் சொன்னது? ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு சொன்னது வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான், அதோ ரெண்டு பேர் தான் பேசிக்கிறது.
ஆ
நம்ம வீட்டெல்லாம் நம்ம வந்து நம்ம பாய்ஸுங்க கூடலாம் பேசினா என்ன சண்டைனா, டேய் என்ன ஆமாவா நம்மளுக்கே கவர்மெண்ட் ஓட்டுறியா நீ அப்படி இப்படின்னு நாங்களாம் பேசிக்கிறது.
ஆ
எல்லாத்துக்குமே ஆமாவா ஆமாவா.
ம்
அப்போ ஆமாவா ஆமாவா நம்ம என்ன விஷயம் வந்தாலும் இப்போது சாவாதுனாலோ யார் வாயிலனோ ஆமாவா அவர் செத்துட்டாரா அப்படின்னு தான் அவர் பேசுவாங்க.
ம் ம் ஓ
அது ஒரு அது ஒரு ஜெனட்டிக் வேர்டு, அது தெரியலைங்களா?
ஜெனட்டிக் வேர்டு இல்லைங்களா?
ஆ
இப்போ நான் பேசும்போது கூட ஆமாவா ஓ இந்த விஷயம் ஆயிடுச்சா அது அப்படி சொல்கிறேன்.
ஆமாவா
அது ஒரு ஜெனட்டிக் இல்லை, எல்லா இந்த தமிழ் தமிழ் பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஜெனட்டிக் வேர்டு மாதிரி அது.
ஆ
அது அப்படியே நம்ம வச்சு அது ஒரு பிராண்டாக பண்ணிக்கிட்டோம்.
பிராண்டா.
இப்போ நம்ம ஊரில் ஒரு
ஆ பிராண்ட்
சிக்னேச்சர்,
பிராண்டு.
ஆமாவா ஆமாவா அப்படின்றது.
அவர் சிக்னேச்சர்.
ஆ இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ அது ஆமாவான்னு நீங்க பேசுறீங்க, அது உங்களோட சிக்னேச்சர். ஆனா இதை சிக்னேச்சரா ஆக்கலாம், இதை சிக்னேச்சரா ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அதை எப்படி பண்ணீங்க? இதை நம்ம பண்ணலாம், ஆமாவான்னு பேரை ஃபர்ஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது எப்படி?
ஆமாவா நம்ம வச்சிட்டோன்னா அது வெறும் சிம்பிள் ஒரே வேர்டில் ஆகிடும். அது நம்ம இது கூட எதனா ஒன்று பொண்ணுமேன்னு சொல்லிட்டு தான் பஞ்ச் டைலாக் போட்டுருந்து ஆமாவா சொல்லிட்டு ஒரு டைலாக்கு.
ஆ ம் ஆ
அப்போ பஞ்சில் இருக்க மேலே எல்லாரும் வந்து பஞ்சு லைக் பண்ணுவாங்க.
ம்
அந்த வேர்டு ஆமாவா வந்துட்டு வேர்டு வர மேலே இங்கே அது ரெண்டும் இது பண்ணோன்னா அம்மாவான்னு சொல்லிட்டு பஞ்ச் பண்ண மேலே அது ஒரு நல்லா சிங்க நல்லா இருக்குதுங்க.
ஓகே.
ம்
இப்போ இங்கே இப்போ இங்கே ரீச் அவுட் பண்ணிட்டு எல்லாம் உங்களை வந்து கூப்பிட்றாங்க, இந்த இன்டர்வியூஸ் கூப்பிட்றதா இருக்கட்டும், சேனலில் கூப்பிட்றதுக்கு பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் போயிட்டு பர்சனலாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இப்போ சினிமா ரீதியாக அப்போவா இருக்கட்டும், இல்லை இப்போ ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? இப்போ இன் இப்போ ட்ரை பண்ணுறது
இன்ன வரைக்கும் நாங்கள் போய் யார்கிட்டையுமே கேட்டிருந்தது இல்லைங்க.
ஓகே.
நான் எப்படின்னா அவங்களே வந்து
இப்போ அந்த படம் வந்தது கூட அவங்களா கேட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமாம் அவங்களே கேட்டாங்க.
அவங்களானாக்கா நம்மளுக்கு காக்கா முட்டை ரமேஷ் எங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார், சொன்னார்
ஆ ஆ
ரமேஷ் ஜிம்மிக்கு
உங்களுக்கு நாங்கள் சேர்க்குறோம் அவங்க டைரக்டர்கிட்ட பேசின்ட்டு.
ஆ ம் ம்
அப்பவும் நாங்கள் அங்கே போகல, அவங்க சொல்லி கூட போகல.
ம்
டைரெக்டாக ஃபோன் பண்ணாங்க அவருக்கு.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, சீக்கிரமாக வாங்க, டைம் ஆகுது,
வாங்க ப்ரோ, சீக்கிரம் வாங்க, சான்ஸ் இருக்குது, வாங்க சீக்கிரம் வாங்க,
ம்.
அர்ஜென்ட்டாக வாங்கன்னாரு. அப்புறமா கூட்டிகிட்டு போய் அவர் ரிட்டர்ன் போய் விட்டார்.
ஆ.
சரியாயிடுச்சு.
அப்லோட் பண்ணாங்க.
சூப்பர்.
ஆனால் இன்ன வரைக்கும் நான் போயிட்டு இந்த மாதிரி ஆடிஷன் அது இதுன்னு எல்லாம் எதுவுமே அட்டன் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ம்
இல்ல அதுக்காக தான் கேட்குறேன். ஏன்னா இப்போ அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ நீங்க டேரக்டர் ஆகணும் அப்படின்னா இன்னொருத்தர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருக்கணும், அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அதுக்காக எதுவும் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது.
எனக்கு வந்து அவர் எப்படி சொல்லிட்டு வெற்றிமாறன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
வெற்றிமாறன் சார் தான்.
அவரது வந்து வடசென்னை ஃபிலிமில் எப்படி இருக்குங்க அவர் ஸ்லம்மெல்லாம்
ஆ. ஆமா.
அந்த ஷார்ட் ஃபிலிம் கூட என்னது அவர் பண்ணியிருக்கிறாரு பாருங்க.
ஓ! ஓ! அந்த கைண்ட் ஆஃப் ஷார்ட் ஃபிலிமா இல்ல?
அந்த கைண்ட் ஆஃப் இல்லை, லைக் நம்ம பேஸ்ட் ஆன் நம்ம ஏரியாவில் என்ன நடக்குதோ அதை தான் நான் எடுத்திருந்து.
ஆ. ம். ஓகே.
இப்போ வரைக்கும் என்ன நடக்குது எங்கள் ஏரியாவில், சின்ன பசங்கலேருந்து என்ன கெடுறாங்க, என்ன கெடுறாங்க ட்ரக்ஸ், அதுதான் பிரச்சனையே எங்கள் ஏரியாவில்.
ஆ. ஓகே.
எல்லா ஏரியாலேயும் அது நடக்கும். பட் நாங்கள் கண் எதிர்க்க பார்த்துருந்து அந்த விஷயத்தான் அந்த விஷயத்தை நான் எடுத்து காமிச்சேன், அவ்வளோதாங்க.
ஆ. ஓகே.
அந்த அந்த ஸ்டோரி அதை அதில் எடுத்த ஃபிலிம் கோவிட் டைமில் எடுத்தேன்.
ஓகே.
ம்
இப்போ நீங்கலாம் ஓகே, இப்போ வேலைக்கு போறீங்க அப்படின்னா, இப்போ இவர் ஸ்கூல் போயிட்டு இருப்பாரு. இப்போ அவர் எந்த டைம்ல வந்து பண்ணுவாரு? அந்த
த்ரீ ஓ கிளாக் நீச்சல்
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மூணு மணிக்கு பண்ணுவேன்.
ஓ, மூணு மணிக்கு மேல. சரி, இப்போ இவங்களுக்குலாம் ஒன்று இப்போ ஏரியால அந்த இதெல்லாம் இருக்கும். இப்போ உங்களை வீடியோல பார்த்துட்டு நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, இப்போ ஸ்கூல்ல உங்களெல்லாம் கேட்பாங்களா? ஸ்கூல்ல உங்க கூடலாம் ஃபோட்டோ எடுத்துப்பாங்களா?
ஆ, எடுத்துக்குவாங்க டீச்சருங்கெல்லாம்.
ஓ, டீச்சருங்களே வந்து எடுத்துப்பாங்களா? ஓகே.
அவ்வளோ பிடிக்கும். டீச்சரெல்லாம் ரொம்ப குஷியாக வந்து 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 கூப்பிட்டு அழைச்சிப்பாங்க.
ஆ, நிறைய ஃபேன்ஸ் அந்த மாதிரிலாம் ஒன்று பேச சொல்லி எல்லாம் கேட்பாங்களா? டைலாக் பேச சொல்லி கேட்பாங்களா ஸ்கூல்ல அந்த இதெல்லாம்?
டைலாக்லாம்
ஆ, டைலாக்லாம் பேசுவான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ, ஆனால் இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ அம்மாலாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஒரு ரக்கடாக அவங்க பேசும்போதே வந்துட்டு என்ன இவ்வளோ ரக்கடாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ரியல் லைஃப்பில் அவங்க எப்படி?
அவங்க அப்படிதான் ப்ரோ, ரியல் லைஃப்லேயும் அப்படிதான்.
ஓ, ரியல் லைஃப்லேயே அப்படிதானா? ஓ, அது கேரக்டர் கிடையாது, ரியல் லைஃபே அதுதான்.
கேரக்டர் இல்லை. ம்
ஓகே. எந்த மாதிரி ரியல் லைஃப்ல என்ன மாதிரி எல்லாம் இது பண்ணுவாங்க?
நம்மள சும்மா பேசினாலே என்னடா பண்ணிங்கிற இன்னும் கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு உன்னை அப்படி தான் ஜோராக கத்தி பேசுவாங்க.
ம். ம்.
அவங்கள பார்த்தாலே பயம் வந்துடும்.
ஆ.
லைனில் கூட அப்படி தான் பேசுவாங்க. யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாங்க. ஐயோ இவங்கள்ட்ட பேச முடியாதுடா. ஆனால் அவங்க சாஃப்ட் கேரக்டர் எங்களுக்கு கொண்டு தெரியும்.
ஓ! ஓ! அவர் பார்க்க தெரியாது.
கேரக்டர் வந்து வேறு மாதிரி, வெளியே பார்க்க
வெளிய பார்க்க தெரியாது.
ஃபன்னு
தெரியாது.
ஆ.
ஜாஸ்தி ஃபன்னாக இருப்பாங்க.
முத்துடி
செம ஃபன்னு.
பேசுறது எல்லாம் இதெல்லாம் காமெடியாக இருக்கும்.
முத்துடி
நம்ம பேசும்போதே தெரியும் காமெடியாக பேசுகிறாங்கன்னு.
ம்.
பழகிட்டா எல்லாம் ஃபன்னாக இருப்பாங்க.
ம்.
என்ன ஒன்றா கொஞ்சம் பின்னாடி பேசிட்டாங்கன்னா தான் ஒரு மாதிரி வருத்தமாயிட்டு அப்புறம் தான் இந்த மாதிரி சண்டைலாம் ஆகும். அதுக்காக தான்.
ஆ.
ஆனால் மற்றபடி அம்மா வந்து ஃபன் தான் எங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா சப்ஸ்கிரைபாக இருக்கட்டும், லைக்காக இருக்கட்டும், ஷேர் எல்லாம் பண்ணுவாங்க நம்மளுக்கு ரொம்ப. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks.
எனக்கு பார்க்க போனா எங்க சொந்தக்காரே அவங்க தான் நான் சொல்லுவேன்.
சொந்தக்காரங்களே அவங்க தான்.
அவங்க தான் எங்க ஃபேமிலி, அவங்க தான்.
எங்கள் ஃபேமிலி.
ம்.
எனக்கு அப்பா அம்மா இல்லை இருந்தாலும் அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா, எங்க சொந்தம் பந்தம் எல்லாமே.
எங்களது ஐடி ஒன்றுமே இல்லைங்க. எடுத்து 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 அவங்களே எல்லாமே போஸ்ட் போட்டுக்கிறாங்க.
ஆ.
ப்ளஸ் வந்து நூற்றி ஐம்பதுக்கு இது Fake I D, நூற்றி ஐம்பது ஃபேக் ஐடிஸு.
Fake I D. ஆ.
அண்ணா நான் ப்ளூ டிக்கு பண்ணி வச்சா நம்ம யாருன்னா பார்க்குவாங்கன்னு சொல்லிட்டு ப்ளூ டிக் பண்ணி வச்சா இன்னொருத்தன் ப்ளூ டிக் வாங்கி வச்சுக்கிறான்.
ஆ. மாசம் ஒரு கோடி இப்ப அப்படின்றுவாங்களே.
ஆ அதே
அந்த
ஆமாம், பேய் ஒரு கோடி.
தான், ஒரு லட்ச லட்சமாக வருது உங்களுக்கு.
ஐயோ இவங்க காரெல்லாம் வாங்கிட்டாங்க, இவங்களுக்கு நிறைய காசு வர மாதிரி இருக்குது, யூடியூப்ல காசு நிறைய வருது. இப்போ ஒரு மைக் இல்லைன்னா நீங்க கொடுக்குவீங்களா? சொல்றவங்க கொடுக்குவாங்களா?
இப்போ ஒரு கேமரா
ஒரு கேமரா வாங்கணும், ஒரு ஃபோன் வாங்கணும். இப்போ அந்த ஃபோன் வாங்கணும், அதுக்கு இஎம்ஐ கட்டணும், யார் கொடுக்குவாங்க?
இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.